الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر، آمنا بالله، صدق الله مولانا العظيم. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: من صلى صلاة الصبح فهو في ذمة الله، إلى آخر الحديث. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, முதல் கட்டமாக நாம் கேட்கிற இந்த செய்திகளை நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய மனைவி மக்கள் எல்லோருக்கும் எத்தி வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே மக்களுக்கு எல்லா செய்திகளையும் எடுத்துரைத்து விட்டு சொன்னார்கள், அலா ஃபல் யுபல்லிகு ஷாஹிதுல் காயிப, இங்கே வந்திருப்பவர் வராதவர்களுக்கு செய்தி சொல்லட்டும் என்று சொன்னார்கள். எனவே நாமும் முதலில் அதை சொல்லிக் கொள்கிறோம். இங்கே பேசப்படக்கூடிய செய்திகளை நாம் நம்முடைய நண்பர்களுக்கு, மனைவி மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நமக்கும் அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை, நாம் யாருக்கு எடுத்துரைக்கிறோம் அவர்களுக்கும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களை, இன்று நாம் ஓதிய அந்த வசனம் சூரத்துல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகையின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். ஃபஜ்ர் என்றால் இந்த காலை பொழுதுக்கு சொல்லப்படும். காலை பொழுதிலே தொழப்படக்கூடிய தொழுகை என்பது ரொம்ப ஒரு அற்புதமான தொழுகை. மேலான பெரியோர்களே, மலக்குமார்கள் கலந்து கொள்ளக்கூடிய தொழுகை என்பது ஃபஜ்ருடைய தொழுகை. எல்லா தொழுகையிலையும் மலக்குகள் கண்காணிக்கிறாங்க. நாம தொழுகிறோமா, நம்ம அமல் செய்கிறோமா, என்ன ஏது என்று கண்காணிக்கிறார்கள். ஆனால் ஃபஜ்ரிலே நம்மோடு அவர்கள் கலந்து கொண்டு தொழுகிறார்கள். அதனால தானே என்னமோ தெரியல, நிறைய பள்ளிகளில், நம்ம பள்ளியில் நிறைய பள்ளிகளில் ஃபஜ்ரில் ஆட்கள் கம்மியாக இருக்கு. ஒருவேளை மலக்குகள் 2-3 சஃபில் நிற்கிறாங்களோ என்னமோ. ஆனால் அல்லாஹ் எதிர்பார்ப்பது மனிதர்கள் நிற்பதைத்தான். அந்த மனிதர்களை கண்ணியப்படுத்தும் விதமாகத்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மலக்குகளை அனுப்புகிறான். யத்தஆகபூன ஃபீக்கும் மலாயிக்கத்தும் பில்லைலி வ மலாயிக்கத்தும் பின்னஹார் என்று புகாரி முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் வரும்.
இரவு நேரத்திலே சில மலக்குகளும் பகல் நேரத்தில் சில மலக்குகளும் உங்களை அவர்கள் கண்காணிக்கிறார்கள், உங்களை பார்க்க வருகிறார்கள் என்று அல்லாஹ் நபி அவங்க சொல்றாங்க. அந்த இரவு நேரத்தில் வரக்கூடிய மலக்குகள் எப்ப தெரியுமா வர்றாங்க? கரெக்டா இரவினுடைய தொடக்கத்தில் வர்றாங்க, அதாவது மகரிபு தொழுகையில வர்றாங்க. அதே போல பகல் நேரத்திலே கண்காணிக்கிற மலக்குகள், பகல் நேரத்தில் நம்மோடு இருக்கக்கூடிய மலக்குகள் வருவது ஃபஜ்ருடைய தொழுகையில. ஃபஜ்ருடைய தொழுகையில் வரக்கூடிய மக்கள் அசரோடு திரும்ப போகிறார்கள். மகரிபுடைய தொழுகைக்கு வரக்கூடிய மக்கள் ஃபஜ்ரோடு திரும்ப போகிறார்கள். அவர்கள் வரக்கூடிய நேரமும் அடியார்கள் தொழக்கூடிய நேரம், அவர்கள் செல்லக்கூடிய நேரமும் அடியார்கள் தொழக்கூடிய நேரம். அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன். அந்த மலக்குகள்கிட்ட கேட்கிறான், என்னுடைய அடியார்களை எந்த நிலையில் விட்டு வந்தீர்கள்? தரக்னாஹும் யுஸல்லூன, அல்லாஹுவே அவர்களை நாங்கள் தொழக்கூடியவர்களாக விட்டு விட்டு வந்திருக்கிறோம் என்று மலக்குகள் செல்வார்கள். இது அல்லாஹுடைய ஏற்பாடு. நாம் இங்கே தெரிய வேண்டியது, எல்லா தொழுகைகளும் ஏற்றமானது, சிறப்பானது, நன்மைகளை அள்ளித்தரக்கூடியது. ஆனால் ஃபஜ்ருடைய தொழுகை என்பது மலக்குகள் கலந்து கொண்டு நமக்காக வேண்டி சாட்சி சொல்கிறார்கள். அப்படின்னா அந்த தொழுகையை நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து தொழணும் என்பதை பாருங்கள். மன் சல்லா சலாத்த சுபை ஃபஹுவ ஃபீ திம்மத்தில். அந்த ஹதீஸை நீங்க மனசுக்குள்ள ஓட்டுனாலே உங்களை அறியாம அலார வச்சு எந்திரிச்சு வந்துடுவீங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் உண்மைக்கு மாத்திரம் சொந்தக்காரராகி உம்மி நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க சொல்றாங்க, யார் சுபுகுடைய தொழுகையை தொழுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் ஆகிவிடுகிறார், அல்லாஹ்வுடைய பொறுப்பில் ஆகிவிடுகிறார். அப்படின்னா என்ன பொருள்? அவர் அல்லாஹு தாலாவுடைய தனிப்பெரும் ஒரு பாதுகாப்பு. அவரு அல்லாஹு வாலா, உருதுல சொல்ல அவர் அல்லாஹுடையவர், அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றவர். ஹதீஸ்ல வருது. அதனுடைய விளக்க உரைகளை நமக்கு சொல்றாங்க. ஃபஜ்ர் தொழக்கூடிய மனிதரை பிற மனிதர்கள் எந்த வகையிலும் துன்புறுத்தக்கூடாது. வார்த்தைகளாலோ கைகளாலோ வேற எந்த வகையிலும் அவர் நாம டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது, அவரை நாம சீண்டவே கூடாது. காரணம், அவர் அல்லாஹுடைய திம்மத்தில் இருக்கிறார், அல்லாஹுடைய பொறுப்பில் பாதுகாப்பில் இருக்கிறார். நாம் அவரை சீண்டுகிற போது, நாம் அவரை துன்புறுத்துகிற போது அல்லாஹுடைய பாதுகாப்பு வேலியை நாமளே அறுக்கிற மாதிரி. அல்லாஹ் நம்மிடத்துல போருக்கு நின்றால் என்னவாகும்? அல்லாஹ் நம்மிடத்தில் போட்டிக்கு நின்றால் நாம் எந்த மூலைக்கு செல்வோம்? அப்படியானால் ஃபஜ்ர் தொழக்கூடிய நபர் இறைவனின் பாதுகாப்பில் இருக்கிறார். அவரை நாம் எந்த வகையிலும் இடையூறு செய்யக்கூடாது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ற ஒரு இஸ்லாமிய மன்னர்கள்ல ஒரு கொடுங்கோலான மன்னன். கொலைகள் செய்வது அவனுக்கு அவ்வளவு பிடித்தமானதாக இருந்துச்சு. அவன் ஒரு முறை ஒரு நபரை கொல்லும்படி சாலிம் இப்னு அப்துல்லா என்கிற ஒரு சஹாபியினுடைய மகனார் தாபியிடத்தில் அவன் பொறுப்பு படைக்கிறான். சாலிம் இப்னு அப்துல்லா. அந்த சாலிம் இப்னு அப்துல்லா அவர்கள் அவரை கொல்வதற்காக வேண்டி அந்த ஒரு இடத்திற்கு அழைத்துட்டு போறாங்க. அவங்க அழைச்சிட்டு போற காரணமே கொல்லணுங்கிறதுக்காக இல்லை. ஏன்னா அவங்க ஒரு உன்னதமான சஹாபியினுடைய மகனார், அப்துல்லா இப்னு உமருடைய மகனார், உமர் அலி அல்லாஹ்வுடைய பேரன் சாலிம் இப்னு அப்துல்லா என்பவர். அவர் கொஞ்சம் தள்ளி கூப்பிட்டு போறார்.
கொஞ்சம் தள்ளி அழைச்சிட்டு போறார். அழைச்சிட்டு போய் ஹல் சல்லைத்தல் கதாத்த அப்படின்னு கேட்டாராம். இன்னைக்கு நீங்க சுபுகு தொழுதையாப்பான்னு கேட்டார். ஆமா, நான் சல்லைத்துல் கதாத், நான் சுபுகு தொழுது. சரி அப்படின்னா ஓடு அப்படின்னு அவரை வந்து கொல்லாமல் அவரை அனுப்பி விடுகிறார். கொஞ்சம் தள்ளி வந்து, அதாவது அந்த பெரிய மாளிகைக்கு வெளியில வந்து கொல்வதாக அழைத்து வந்து இப்படி சொல்லி அவரை அனுப்பி வச்சிடுறார். அதற்கு பின்பு உள்ளார போறாங்க. ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கேட்டார், ஹல் கத்தல் தப்பு, அவரை கொன்னுட்டியா? இல்லை, அவரை நான் கொல்லலை. ஏன்? அவர் சுபுகு தொழக்கூடிய மனிதர். சுபுகு தொழக்கூடிய மனிதரை நம்ம ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, சீண்டக்கூடாது, தீண்டக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னு இந்த ஹதீஸை சொன்னாங்களாம். மன் சல்ல சுபஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, யார் சுபுகுடைய தொழுகையை தொழுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் ஆகிறார். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் உள்ளவருக்கு நாம எப்படி பயத்தை கொடுக்க முடியும், நாம் எப்படி அவருக்கு இடையூறை தர முடியும்? அதனால தான் நான் அனுப்பிட்டேன்னு சொன்னாங்க. இப்ப மேலான பெரியவர்களை நாம் இங்கே தெரிய வேண்டியது என்னன்னு சொன்னா, ஃபஜ்ருடைய தொழுகை என்பது ரொம்ப பாக்கியமானது. ஏன் அல்லாஹ் இவ்வளவு அந்தஸ்து அதுல தர்றான்? குர்ஆன்ல வருதுங்க, இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, ஃபஜ்ருடைய தொழுகை மலக்குகள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய தொழுகை என்று வருது. ஏன் அப்படின்னா அடியார்களுக்கு அதுல கஷ்டம் இருக்கு, அதுல உறக்கம் இருக்கு. மழை காலமாக இருந்தாலும் எழுந்திருக்க சிரமம், வெயில் காலமாக இருந்தாலும் நீண்ட நேரத்திற்கு பின்பு உறக்கம் பிடிப்பதால் எழுந்திருக்க சிரமம். சிரமங்களுக்கு மத்தியில் இருப்பதான துன்யா. உலகம்னா என்ன? நாம நினைச்சது நமக்கு கிடைச்சிருமா? நாம நினைச்ச மாதிரி வாழ்ந்துட முடியுமா? சிரமங்கள் ஏற்படும். ஒரு சின்ன ஒரு கற்பனைக்கு வைத்துக் கொள்ளுங்களேன். இப்போ 5 மணிக்கு நமக்கு ட்ரெயின் என்றால், நமக்கு ஃப்ளைட் என்றால் நாம உறங்கி கொண்டிருப்போமா? ஃப்ளைட்டுன்னா இன்னும் கொஞ்சம் முன்னால போயிடுவோம். ட்ரெயின் என்று சொன்னால் 4 மணிக்கு நாம முழிப்போமா இல்லையா? அப்போ ஆஃப்டர் ஆல் ஒரு ட்ரெயினுக்காக, ஒரு பயணத்திற்காக முழிக்கிற நாம் அந்த மீளாத பயணமாகிய, திரும்பி வர முடியாத பயணமாகிய அந்த மௌத்தினுடைய பயணம், ரப்பை சந்திக்கக்கூடிய பயணம், அதற்காக நாம முழித்தால் என்ன, விழித்தால் என்ன? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மஹல்லாவில் எத்தனையோ நபர்கள் இருக்கிறோம். நாம் எடுத்து சொல்லி அவர்களை ஃபஜ்ர் உட்பட எல்லா தொழுகைகளுக்கும் அழைத்து வர வேண்டும். காரணம், ஒரு நல்ல காரியத்திற்கு இன்னொரு ஒரு தூண்டுகோலாக இருந்தால் அவரும் அந்த காரியத்தை செய்தவராகவே ஆகிறார். மேலான பெரியவர்களே, ஃபஜ்ருடைய தொழுகை என்பது மலக்குகள் கலந்து கொள்ளக்கூடிய தொழுகை என்பதை கடந்து அதனுடைய நன்மையை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சற்று சஸ்பென்ஸாகவே வைத்தார்கள். எவ்வளவு நன்மை என்று சொல்லலை. அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறார் என்பது அது ஒரு தனி டிபார்ட்மெண்ட். அது அல்லாம நன்மைகள் என்பது எவ்வளவு ஒவ்வொரு தொழுகைக்கும் இருக்கு இல்லையா? ஒரு தொழுகை தொழுதால் 10 தொழுகையினுடைய நன்மை. ஃபஜ்ருடைய தொழுகைக்கு என்ன நன்மை? புகாரி முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் வருது, லவ் யஅலமூன மா ஃபில் அத்தமத்தி வஸ்ஸுப்ஹி, லஅத்தௌஹுமா ஹபுவன் அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஷாவுடைய தொழுகைக்கும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கும் உண்டான சவாபை அல்லாஹ்வின் நல்லடியார்களே கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். லவ் யஅலமூன மா ஃபில் அத்தமத்தி வஸ்ஸுபஇ, இஷாவுடைய தொழுகையிலும் ஃபஜ்ருடைய தொழுகையிலும் கலந்து கொண்டால் எவ்வளவு சவாபு என்பதை அடியார்கள் அறிவார்களே ஆனால், அப்படின்னா என்ன அர்த்தம்? தெரியாது, அடியார்களுக்கு தெரியாது, நானும் அறிவித்து கொடுக்கல. சில விஷயங்கள் எல்லாம் ரகசியமா இருக்குல்ல, லைலத்துல் கத்ர் என்னைக்குன்னு நமக்கு ரகசியமா தானே இருக்குது. நாம ஒரு ஒற்றைப்படை இரவுகளில் தொழுகிறோம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பொருத்தம் எதில் கிடைக்கும் என்பதும் ரகசியமாக இருக்குது. எல்லா அமல்களையும் செய்யும். அல்லாஹ்வுடைய கோபம் எதில் கிடைக்கும் என்பதும் மர்மமாக இருக்குது. எனவே எல்லா பாவத்தை விட்டும் நீங்க இருக்கணும். மனசிலாவதா? விளங்குதா? இப்ப அதுபோல லவ் யஅலமூன மா ஃபில் அத்தமத்தி வல் சுபஇ, இஷாவுடைய தொழுகையிலும் அதுபோல சுபுகுடைய தொழுகையிலும் அல்லாஹ் என்ன சவாபை வைத்திருக்கிறான் என்பதை மக்கள் அறிவார்களே ஆனால் ல அத்தௌஹுமா, அந்த ரெண்டு தொழுகைக்கும் வருவார்கள். வலவ் ஹபுவன், கால் வலி இருந்தாலும் முழங்காலிலாவது நடந்து வருவார்கள். முழந்தாளிட்டு ஒரு நடக்க முடியாத நபருக்கும் கூட ஃபஜ்ருடைய தொழுகையினுடைய நன்மையை அடையணும் என்பதற்காக வேண்டி ஒரு மாதிரி நொண்டி நொண்டி வந்து விடுவார் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இதை கவனத்தில் கொண்டு அப்படியே உள்ளத்தில் இதை ஓட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். இஷாவுடைய தொழுகை, சுபுகுடைய தொழுகை, காரணம் அதிலே மலக்குகளின் கலப்பு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அசருடைய தொழுகை இன்னும் கொஞ்சம் கவனக்குறைவான தொழுகையில் அசருடைய தொழுகை, அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வல்ல நாயன் அவனுடைய கடமைகளை பேணித் தொழக்கூடிய நபர்களாக, குறிப்பாக எந்த ஃபஜ்ருடைய தொழுகை பாக்கியமானது, அல்லாஹுவின் பொறுப்பில் அவர் ஆகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதோ அதை நாம் மிகச் சரியான முறையிலே தொழக்கூடிய சாலிஹீன்களில் நம்மை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. நம்முடைய மஹல்லாவில் உண்டான அனைவரையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா ஜமாஅத்தோடு தொழக்கூடிய நன் நசீபுள்ள மக்களாக ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.